தமிழ் இணையவழி தேர்வு வலையொலி மாணவர்களுக்கு இனிய வணக்கம். தமிழக அரசு தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் மூலம் நடத்தும் அனைத்து விதமான போட்டித் தேர்வுகளுக்கும் தகுதித் தேர்வுகளை உருவாக்கியுள்ளது. அத்தகுதித் தேர்வில் தமிழ்த்தாளை கட்டாயமாக்கியுள்ளது. பள்ளி முதல் பட்டப்படிப்பு வரை தமிழ் வழியில் படித்தவர்களுக்கு அரசு பணிகளில் 20% சிறப்பு இடஒதுக்கீடும் தமிழக அரசு வழங்கியுள்ளது. நமது வலையொலி பக்கத்தில் 10, 11, 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு இணைய வழியாக தேர்வு நடத்தப்பட்டு வருகிறது. ஏற்கனவே 12ஆம் வகுப்பில் முதல் இயல் மற்றும் இரண்டாம் இயலுக்கான இணைப்பு உருவாக்கப்பட்டுள்ளது. தற்சமயம் மூன்றாம் இயலுக்கான இணைய வழி தேர்வு உருவாக்கப்பட்டுள்ளது. தேர்வுக்கான இணைப்பில் சென்று மாணவர்கள் தேர்வினை எழுதலாம். தேர்வுக்கான இணைப்பு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது. தேர்வு எழுதி அதிக மதிப்பெண்களை பெற வாழ்த்துக்கள். தேர்வில் இடம்பெறும் வினாக்களை பற்றி பார்ப்போம் வாருங்கள். 12ஆம் வகுப்பு மூன்றாம் இயலில் இடம்பெறக்கூடிய வினாக்கள். இளம் தம்பதியினருக்கு ஏற்ற அறிவுரை கூறி நெறிப்படுத்தும் பணி செவிலிக்குரியது என்று கூறும் நூல். தாய்வழி சொத்துக்கள் பெண்டிருக்கே போய் சேர்ந்தன என்பதனை குறிப்பிடும் நூல். கம்பர் தன்னுடைய காப்பியத்திற்கு முதலில் இட்ட பெயர். பு. மாணிக்கவாசகர் இயற்றிய வயிறுகள் என்னும் நூல் எவ்வகை இலக்கியம்? புளியமரத்தின் கதை என்னும் நூலை எழுதியவர். அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது இக்குறட்பாவில் பயின்று வரும் அணி. ஒருவர் தன்னைத்தான் காத்துக்கொள்ள விரும்பினால் டேஷ் வராமல் காத்துக்கொள்ள வேண்டும். திருக்குறளில் உள்ள இயல்களின் எண்ணிக்கை. வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு என்று புகழ்ந்து பாடியவர். கம்பர் யார் என்ற நூலின் ஆசிரியர். கழுகு வேந்தன் யார்? ஆழமான ஆன்மீக கருத்துக்கள் நிரம்பிய இசைக்கவிதைகளின் தொகுப்பிற்கு டேஷ் என்று பெயர். என் பொய்யான உலகப்பற்று அழிந்தது, அளவற்ற காலம் நான் மேற்கொண்டிருந்த தவம் பலித்தது, என் பிறவி ஒழிந்தது என்ற கூற்றுக்குரியவர். மாதவம் என்ற சொல்லின் இலக்கண குறிப்பு. தனி பாசுரத்தொகை என்னும் நூலை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர். சொற்றொடர் பிழை அற்ற தொடரை தேர்ந்தெடு. கருவேலம் பூக்கள் என்னும் திரைப்படத்தை இயக்கியவர். தந்தனன் உறுப்பிலக்கணம் தருக. கம்பராமாயணத்தில் உள்ள காண்டங்களின் எண்ணிக்கை. கணவன், மனைவி, மகன் ஆகியோருடன் தந்தை சேர்ந்து வாழ்ந்த நேர்வழி விரிந்த குடும்ப முறையை பற்றி புறநானூற்று பாடலில் பாடியவர் யார்? குடும்பம் என்னும் சொல் முதல் முதலில் இடம்பெறும் நூல்.
அஞ்சாடி என்னும் புதினம் சாகித்ய அகாதமி விருது பெற்ற ஆண்டு, பழங்குடியினரின் சமூக வாழ்க்கை பற்றிய ஓவியம் உள்ள இடம், உவாவுற வந்து கூடும் உடுபோதி ரவி ஒத்தார் யார் யார், களவழி 40 என்னும் நூலை தழுவி மான விஜயம் என்னும் நாடக நூலை இயற்றியவர் யார் போன்ற வினாக்கள் இடம்பெற்றுள்ளது. தேர்வுக்கான இக்காணொலியை அனைவருக்கும் பகிருங்கள். நமது வலையொலி பக்கத்தை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.